செங்கல்பட்டு மாவட்டம் இடைக்க நாடு பேரூராட்சியை கண்டித்து செய்யூர் எல்லையம்மன் கோவிலில் அஇஅதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் இடைக்க நாடு பேரூராட்சியை கண்டித்து செய்யூர் எல்லையம்மன் கோவிலில் அஇஅதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இடைக்கை நாடு பேரூராட்சி செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆறுமுகம், மாநிலங்களவை உறுப்பினர் தனபால், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், ஒன்றிய கழக செயலாளர் OM Suresh, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் MP Srinivasan, இணை செயலாளர் RD Ranganathan, Madurantakam ஒன்றிய கழக செயலாளர் கீதா கார்த்திகேயன், நகர கழக செயலாளர் சரவணன் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் VPR Paramasivam தலைமையில் மாபெரும் கண்டன எழுச்சி பேருரை நடைபெற்றது. பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் தாது மணல் கொள்ளை, கனிமவள கொள்ளை பேரூராட்சி தலைவர் மோகன்தாஸை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
திருட்டு மணலை எடுக்கும், மோகன்தாசுக்கு துணை போகாதே,
திருட்டு மணலை எடுக்கும் மோகன்தாசுக்கு துணை போகாதே.
அறுக்காதே, அறுக்காதே, பூமி தாயின் மடியை அறுக்காதே,
மடியை அறுக்காதே.
நியாயமா, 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 கனிம வளத்தை திமுக நகர செயலாளர் மோகன்தாசுக்கு குத்தகை விட்டது நியாயமா?
நியாயமா, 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 நியாயமா. கனிம வளத்தை திமுக நகர செயலாளர் மோகன்தாசுக்கு குத்தகை விட்டது நியாயமா?
அழிக்காதே, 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 நிலத்தடி நீரை அழிக்காதே, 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 நாங்கள் நம்பியுள்ள வாஞ்சி குளங்களை அழிக்காதே, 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 விவசாயத்தை அழிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே.
அழிக்காதே, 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 அழிக்காதே. நிலத்தடி நீரை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. நாங்கள் நம்பியுள்ள வாஞ்சி குளங்களை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. விவசாயத்தை அழிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே.
இது போல 3 மடங்கு ஏத்துட்டான் இந்த ஆட்சியில. விலைவாசி ஏத்துனாக்கா தக்காளி விலை இன்னைக்கு ஏத்துனாக்கா 50 ரூபாய் விற்குது தக்காளி விலை. இது போல ஒரு சூழ்நிலை தான் இந்த ஆட்சியில் நடக்குது. சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமா போயிடுது, திருட்டு கொள்ளை ரொம்ப மோசமாயிடுது, லாக்அப் மரணம் லாக்அப் மரணம் நிறைய நடக்குது. இதுதான் இந்த ஆட்சியில் நடக்குது. ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாடோடி மன்னர் ஒன்று சொல்லுவார், இந்த ஆட்சியை பத்தி, மன்னர் ஆட்சி ஒழிக மக்கள் ஆட்சி வாழ்கன்னு சொல்லிட்டு கொடுப்பா போடு, இது போடு. மன்னர் ஆட்சி ஒழிக மக்கள் ஆட்சி வாழ்கன்னு சொல்லிட்டு நாடோடி மன்னர் எடுத்தார். அது படம் எப்படி எடுத்தாரு கேட்டாங்க, 1956 எடுத்தாரு. 1986 எடுத்த படம்.